சரி, ரைட். காப்பு அஞ்சரை மேல, இன்னும் மேல, இன்னும் மேல, இன்னும் மேல.
சரி,
கனகத்தில் கனகத்தில் பாட்டு பாடும் சாமி அறையா,
கனகத்தில் பாட்டு பாடும் சாமியாரையா,
கனகத்தில் பாட்டு பாடும் சாமி அறையா,
பாடும் சாமியாரையா, என்று கூறையா.
என்ன ஊரையா?
நீ இருக்கும் இடத்தில் நான்,
நான் இருக்கிற இடத்துல இருக்க வேலை தள்ளி கொஞ்சம் உட்காருங்க.
நீ இருக்கும் இடத்தில் நான் இருப்பேன். நீ இருக்கும் இடத்தில் நான் இருப்பேன். உன் நிழலிலும் ஒரு நாள் நான் வருவேன். நான் இருக்கும் வரையில் கலக்கமில்லை, இந்த சபையிலும் எனக்கும் நடுக்கமில்லை. சென்று வா மகனே, அங்கு வென்று வா மகனே, வென்று வா.
சின்ன பயலே சின்ன பயலே ஏது கேளடா, நான் சொல்ல போகும் வார்த்தை என்ன எண்ணி பாரடா, கொஞ்சம் எண்ணி பாரடா.
பழனியப்பா, ஞான பழனியப்பா, தமிழ் ஞான பழனியப்பா.
கட்டி போடி கட்டி போடிடா.
பாட்ட பாடு, பாட்ட பாடு,
சாமி கிட்ட போயிட்டு
பாடி இருக்கல்ல, என்ன பண்ணீங்க பாருங்க, அதே இதுல பாரு.
பாட்ட பாடு. பழனியப்பா, ஞான பழனியப்பா, தமிழ் ஞான பழனியப்பா.
ஊ சொல்றியா இல்ல ஊ சொல்றியா ஊ சொல்றி. இதாங்க பாட்டு.
என்னடா
இதாங்க பாட்டு. என்ன பாருங்க, அப்புறம் தப்பா என்ன பாடிவிட்டு?
என்ன பண்ண?
இல்ல நீங்க பாருங்க, பாருங்க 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 பாப்பா.
யாரு நீ முதல்ல? யாரு?
நீங்க யாரு? போ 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 பேசுவோம். போ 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 போடே போடே பேசுவோம். போடே போ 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 போயா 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 இறங்கி போயா. மணியாச்சியா? ஒண்ணு ரெண்டு கஷ்டம். போயா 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 பேசுவோம் பேசுவோம். போயா போடா அண்ணா, போடா அண்ணா, பேசுவோம்டா. போடா அண்ணா, போ. டேய் டாடி அப்படி ஒண்ணுக்கு ரெண்டுக்கு அப்படி.
ஏண்டா மேலே ஏறி இறங்குறது?
ஏய் போடா போய் போய் அண்ணா போய் டீ குடிச்சாடா. போடா அண்ணா. யாரு நீ போத்து விட்டுற? என்கிட்ட போத்து விடலாம்னு இருக்கிற. போ போ பேசுவோம். போ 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 கிளம்பு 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 முதல்ல. போயிட்டு வா போயிட்டு வா போயிட்டு வா போயிட்டு வா பேசிக்கலாம். நான் என்ன சொன்னேன்? நீ ஏன் நிக்கிற? இல்ல என்ன நினைச்சிட்டு இருக்க மனசுல? கிளம்பு.
கிளம்புடா. போடா அண்ணா. மச்சான். மாப்பிள. சித்தப்பா.
ஏய், வாதி பிரதிவாதி ஒருத்தவங்க வந்திருக்காங்கன்னா அவங்கள பார்த்து வாங்க அப்படின்னு கூப்பிடணும்.
ஏய், யாரை பத்தியா கூதிக்கிறீங்க?
அத
டென்ஷன் ஆகி போயிருவேன். ஏய், வாடி கூதிக்கிறீங்க.
வாதி பிரதிவாதி அப்படின்னாங்க.
யார் பிரசவம்?
ஏன்னா ஒருத்தர் நம்ம ஒருத்தர் வந்திருக்காங்கன்னா வாங்க அப்படின்னு சொல்லணும்.
வாங்க வாங்கன்னு சொல்லணும்.
அதை விட்டு விட்டு பேச விடாம நீயா பேசிட்டு இருக்க?
நான் அவங்க போக சொன்னேன்.
எங்கே போச்சுங்க?
ஒண்ணுக்கு ரெண்டுக்கு வந்தோம்ல.
உனக்கு எனக்கும் பேச்சு.
என்ன பேச சொல்றீங்க?
யார் நீ முதல்ல?
நீங்க யாரு?
கேட்டா கேட்ட வரைக்கும் பதில் சொல்லு.
கேட்ட கேட்ட கேள்விக்கு நீங்க பேசுங்க.
அண்ணே, நான் என்ன சொல்றேன்?
என்ன நான் என்ன சொல்றேன்?
இங்க பேசுற, இங்க பேச, அங்க என்ன பேசுற?
இல்ல அங்க சொன்னேன்.
இங்க பேசு, இங்க பேசு.
அந்த ஒரு வந்தாருன்னா வாங்க, நல்லா இல்ல இல்ல நல்லா இருக்கீங்களா கேட்கணும்.
ஒரு இடத்துக்கு ஒருத்தர் வந்தானா உங்களை பார்த்து வாங்க, நல்லா இருக்கீங்களா? தாங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்?
ஏ யார புடிச்சுக்கிட்டு இருக்க என்ன வேலைக்கு வந்தீங்கன்னு கேட்கணும். கேட்கணும் கேட்கணும். நான் என் மேல தவறுதான்.
தாங்கள் இந்த இடத்துக்கு வருவதற்கான காரணம் என்ன?
என்னவோ
தாங்களுடைய நாமோதயம் என்ன?
என்னவோ என்னவோ கேட்கணும் கேட்கணும் கேட்கணும்.
தந்தையார் நாமோதயம் கேட்கணும். ஆனா அதை விடுத்து நீ என்னமோ சண்டால சவடால பண்ணிட்டு இருக்க.
ஆனா நீங்க என்ன வேலை பண்ணிருக்கீங்க?
கேட்டா கேட்டா பதில் சொல்லணும்.
நான் கேட்ட கேட்ட வேலைக்கு பதில் சொல்றேன். நீங்க நீங்க என்ன சொல்ல போறீங்க?
நீ நீ என்ன கேட்க போற? நீ கேளு, நான் சொல்றேன்.
நீங்க சொல்லு, நான் கேட்கிறேன்.
கேட்டா சொல்ல முடியும்.
சொல்ல கேட்க முடியும்.
கேளு.
சொல்லு.
எதை சொல்ல சொல்ற? கேட்டாதான் சொல்ல முடியும்.
ஆமாண்ணே, எதை கேட்க சொல்றீங்க? ஆ ஆ பாத்தியா ஏன் ஆ விடிகிற வரையும் அவன் குறையக்கூடாது. கட்டி கட்டியா ஊத்தி கொடுக்குறேன்.
கேட்கறத கேட்டதானே சொல்றதை சொல்ல முடியும்.
சொல்றதை சொன்னா கேட்கறத கேட்க கேட்க சொல்றது சொல்றது சொன்னா கேட்கறது கேட்க கேட்க முடியும்.
கேட்கறத கேட்டதானே சொல்றதை சொல்ல முடியும். உனக்கு இன்னும் கேட்கவே தெரியல.
உங்களுக்கு சொல்லவே தெரியல.
சொல்றேன்.
சரி கேட்கிறேன்.
எதை?
எதை?
சரி, நான் சொல்றேன், கேக்குறியா?
சரி நான் கேட்கிறேன். சொல்றியா?
சொல்றேன்.
கேட்கிறேன்.
கண்ணுக்கு என்ன வேலை?
கண்ணுக்கு என்ன வேலை?
பார்க்கிற வேலை.
பார்க்கிற வேலை.
மூக்குக்கு,
மூக்குக்கு சுவாசிக்கிற வேலை.
வாய்க்கு,
பேசுற வேலை.
காதுக்கு.
கேட்கிற வேலை.
நீங்க என்ன இப்ப என்ன பண்ண போறீங்க?
கேட்க போறேன்.
சரி கேளுங்க.
அதங்க வந்து
ஏய், நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு.
ஆமா
நல்ல மனுஷங்க சொல்றதை புரிஞ்சுக்கோங்க. கண்ணுக்கு வேலை,
பார்க்கறது,
மூக்குக்கு வேலை, வாய்க்கு வேலை, காதுக்கு வேலை.
சுவாசிக்கிறது, பேசுறது, கேட்கறது.
இப்ப நீங்க என்ன பண்ண போறீங்க?
கேட்க போறேன்.
கேளு. எதுக்கு பேசுற? ஏன்டா பேசுற?
இல்ல கேட்கிறேன் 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 கேட்கிறேன்.
கேளு.
அதாங்க நான் என்ன
கேளுன்னா பேசுற.
அப்புறம் எப்படி நான் பார்க்கறது, சுவாசிக்கிறது, பேசுறது, கேட்கறது.
கண்ணுக்கு வேலை, மூக்குக்கு வேலை, வாய்க்கு வேலை, காதுக்கு வேலை. கேளு.
அதாங்க நான்
உன்னை கேட்க சொன்னேன், கேளு.
கேட்கிறேன். அதான் அதை கேட்க அதாங்க நான் என்ன சொல்ல வரேன்னா உங்களுக்கு
ஏய், சவுண்டால பண்றதுல முக்கியம் இல்ல, சொல்லு.
அதான் அதாங்க நான்
ஏய், நான் உன்னை பேசல, வாயை பிடிச்சி திட்டு போடுவேன்.
நான் கேட்கிறேங்க.
கேளு, கேளுடா,
அதான் நான் கேட்கிறேன்ல. இல்ல லூசா சொல்லிட்டுருவாங்க.
கேளு.
அதான் நான் என்ன சொல்றேன்,
அண்ணே கொஞ்சம் பொறுமையா நான் பேசிட்டு இருக்கேன். இங்க பேசுனா அங்க என்னடா பாக்குறேன்?
வரமாட்டேன்.
இங்க வாடா.
சுனீர் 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 சுனீர்.
டேய், இங்க வா. அதான் முறையா பிடிச்சிச்சு. கேளு.
அதான் அதான் நான் கேட்கிறேன்.
டேய் கேளுடா, கேட்டு தொடா.
அதான் நான் கேட்கிறேன். அதான் நான் கேட்கிறேன். ஐயோ ஐயோ, அதான் நான் கேட்கிறேன்ல.
கேளு.
அதான் நான் என்ன கேட்க,
மரியாதை
அப்புறம் எப்படிதான் கேட்கறது?
கேட்கறது காது, வாய் ஏன் பேசுது?
ஓ, கேட்கணும்.
என்ன கேட்கறேன்னு சொல்லிட்டு சும்மா நிக்கிற? காது கேட்காதா?
அதாங்க நான் கேட்க கே ஐயோ, என் தலையை வந்து நான் போறேன்.
என்னடா பேசுற? இங்க வாடா. டேய், எங்க போறேன்ற?
இல்ல கேட்கணும்னா அதாங்க நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க ஆறு
சரி கேளு. நான் யாரு இல்ல மனுஷன்.
மனுஷனா யாரு நம்ம சொல்றீங்க?
கேளு.
அதாங்க நான் கேட்கிறேன்னா நீங்க ஆறு
ஏ யாரு இல்லடா?
குளமா கடலா இருக்கும் போல.
அதுவும் இல்ல. யாரு என்று கேட்கிறியா?
நீங்க யாரு?
அப்படி கேளு. அபிஷேக பிரியா சுபா அலங்கார பிரியா விஷ்ணு சோசர பிரியா.
இருங்க வாரு. நீங்க யாருன்னு தான் கேட்டேன். நீங்க அவதாரியா போனீங்களா என்னெல்லாம் கேட்க மாட்டேன். என்னமோ சொன்னீங்களே. சிவாய நமக, ஓம் சிவாய நமக.
என்ன கேட்ட?
இல்ல என்ன சொன்னீங்கன்னா அதை தான் கேட்டேன் நான். நீங்க யாருன்னு கேட்டேன்.
நான் யாருன்னு சொல்ல வர்றேன்.
ஆ சொல்லுங்க.
அபிஷேக பிரியா சுபா.
திரும்ப திரும்ப சொல்றீங்க.
என்ன என்ன சொன்ன?
அவதாரியா போனீங்கன்னா சொல்லாது.
நான் எப்ப சொன்னேன்?
இல்ல இப்பதான் அவதாரியா போன சொன்னேன். இன்னும் அவதாரியா போனேன், நட்டுவாரியா போனேன் சொன்னீங்க.
நான் எப்ப? அபிஷேக பிரியா சுபா அலங்கார பிரியா விஷ்ணு சோசர பிரியா சூர்யா.
இருங்க இருங்க. இப்ப சாப்பிட்டியான்னு கேட்டா சாப்பிட்டேன்னு சொல்லணும், தூங்குனியான்னு கேட்டா தூங்குனேன்னு சொல்லணும்.
சரி
அந்த மாதிரி உங்க பேர் என்னன்னு கேட்டா பேரை மட்டும் தான் சொல்லணும். என்ன தெரியுமா?
சரி, இப்ப கேளுங்க, சரியா சொல்லுவேன்.
நீங்க யாரு?
சாப்பிட்டியான்னு கேட்டா சாப்பிட்டேன்னு சொல்லணும், தூங்குனியான்னு கேட்டா தூங்குனேன்னு சொல்லணும், உங்க பேர் என்னன்னு கேட்டா அதுக்குள்ள பதில சொல்லணும். சரியா சொல்லணும்? நீங்க சொன்ன மாதிரி அப்படி.
என்னங்க நான் சொல்றதே சொல்றீங்க? அது கிடையாது, அது கிடையாது. நீங்க யாருன்னு கேட்டா உங்க பேர் மட்டும் தான் சொல்லணும். சொல்லுங்க.
எப்படி?
நீங்க யாருன்னு கேட்டா உங்க பேரை சொல்லணும். சொல்லுங்க, நீங்க யாரு?
சரி, இப்ப நான் யாருன்னு கேட்டா என் பேரை சொல்லணும்.
இந்த கரமசரத்தே நான் வரல. நான் போ, நான் ஒழுங்கு, நான் அப்படியே போய் நான் பசரி வீட்டுக்கு போயிருவேன்.
டேய், எங்கடா போற? வசந்த்.
நான் மசக்கிட்டு போறேன்.
ஏய்,
சரி சரி, நான் யோக்கியன்.
ஐயோ, கேட்டேன்.
சரி சரி சரி.
யார் முதல்ல?
உங்க பேர் என்ன?
என் பெயர் நாரதன்.
நாரதா?
நாரதன்.
நாரதா? இல்ல, ரொம்ப நாளா துவைக்கல, அதான் பக்கத்துல என்ன நாரதான்னு கேட்டேன்.
என்னடா இது? இது என்ன கோலம்?
இதுதான் கோலம். ட்ரெஸ் இல்ல, அதான் எங்க அத்தாச்சி நைட்டி தூக்கி மாட்டிட்டு வந்துட்டேன்.
கோயிலா?
இப்ப கோயில் ஆகுது இல்ல, கோயில் ஆகுதுன்னு டைட்டா இருக்கு. அது மட்டும் என் தொப்பையில இறங்காது.
சரி சொல்லுங்க.
நீங்க வந்து நாரதர், எதுக்கு வந்தீங்க?
ஆமாங்க, கலகம் எல்லாமே
கலகம்னா என்ன? இந்த சண்டல் சொல்றது, இந்த புருஷன் முண்டாட்டி சண்டல் சொல்றாள், குடும்பத்தை கெடுக்கிறதே இந்த ஐயா.
இல்ல, அது இல்ல, அந்த சண்டை இல்ல. டேய் டேய், வாயை உடச்சு விடுவேன்.
நீங்க என்னங்க சொன்னீங்க?
அந்த மாதிரி கலகம் அப்படி பண்ற ஆள் இல்லைண்ணா. கால் வைத்தாலே கலகம், நாய் சென்றால் நலம். நல்ல கலகம் பண்ற வேணாம்.
நாய் சென்றா நலமா,
கால் வைத்தால் கலகம், நாள் சென்றால் நன்மை.
கலகம். நாலு சென்றா நன்மை.
ஆமா, சிறப்பான கலகம்.
ஓ, அப்படி சொல்றீங்க. சிறப்பான கலை.
ஆமா
சரி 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 சரி. இங்க எனக்கு இந்த கலகம் இருக்கு வந்தீங்களா?
ஆமா ஆமா.
சரி சரி சரி. யாருக்கு சண்டை போட்டேன்?
யாருக்கு யாருக்கு இனிமேல் தான் பார்க்கணும்.
யாருக்கு சண்டை போட்டு வந்தீங்க? இதுக்கு மேலதான் பார்க்கணும். நல்லா வளர்ப்போம். ஒரு ஊருக்கு வர மாதிரி நாலு பேர் இருந்தாங்கன்னா அம்மோட குடும்பம் குண்டியே தூக்கிறாங்க.
சரி, இவ்வளவு சவுண்டால பேசுறீங்கள, உனக்கு என்ன தெரியும்?
எனக்கு உங்களுக்கு என்ன தெரியும்?
புராணத்துல புராணத்துல
புராணம் இருபத்தி ஒரு புராணம்
ஏய், புராணமாமே பதினெட்டு புராணம் தான்.
உங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதாங்க.
வா, எனக்கு தெரிஞ்சு தெரிஞ்சானே பரிசோதிச்சு பார்த்தேன்.
பதினெட்டு பாத்தீங்களா?
ஓ, நீ நீ கூட சொல்லி எனக்கு தெரியுதான்னு பாக்குறேன்.
சொல்லிட்டீங்களா? தெரியுதா பார்த்தேன்.
அப்போ உனக்கு பதினெட்டு புராணம் தெரியும்.
எல்லாமே தெரியும்.
சரி, நீயும் படிச்சிருக்க, நானும் படிச்சிருக்கேன்.
ஆமா ஆமாமா.
வா பேசி பார்க்கலாம்.
பேசி பார்க்கலாம்.
சரி வா.
ஓ
நீ படிச்சிருக்க, நீ படிச்சிருக்க, ரெண்டு பேரும் ஒரே ஆடுங்க பாப்போம்.
ஆமாங்க, போய் ஆட சொல்றீங்களா?
சரி இங்க வா.
ஒரே ஆளு வாங்க. பதினெட்டு புராணத்தை சொல்லுவான். யார் ஒழுங்கா சொல்றாரு வந்து ஊருக்காரங்க சொல்லுங்க.
அப்படியா? சரி சொல்லுமா,
சொல்லுவோமா? Okay, come on sir.
சொல்லுங்க.
இல்ல நீங்க சொல்லுங்க, எனக்கு தெரியாதா? தெரியாம வந்துக்கிறேன், சோதிக்கிறேன்.
ஓ, அப்ப என்ன நீங்க பாடி
தெரியுமா?
முடிச்சிட்டேன். சொல்லுங்க.
நான் தான் சொல்லிட்டேன்ல.
ஏய், சொன்னதுனா
சொன்ன நாங்க
ஒருவேளை அவன் தான் சொல்லியிருப்பானோ?
நான் தாங்க சொன்னேன், உங்களுக்கு தெரியல.
சரி சரி, இப்ப
சொல்லுங்க.
புராணம் புராணம்.
இல்ல, நான் ஒண்ணும் சொல்லலை.
இல்ல, நான் நான் தான் சொல்லிட்டேன்ல.
இல்ல, நான் பதினெட்டு முடிக்கல என்ன?
அதான் உங்களுக்கு தெரியல. பாத்தீங்களா, நான் கரெக்டா சொன்னேன்னா?
சரி, அப்ப நீங்க சொல்லுங்க.
இல்ல, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
சரி, நீங்க சொல்லுங்க.
உங்களுக்கு தெரியவே இல்லை. அப்புறம் சரி சொல்லுங்க.
சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லுவோம்.
புராணம்.
மூணாவது புராணம் சொல்லுங்க.
அதான் மூணாம் புராணம். அதான் சொல்லிட்டேன்ல.
என்ன சொன்னீங்க?
இந்த அதுதான் நீங்க சொல்லலைங்க.
சொல்லலையே.
நான் சொன்னேன், நான் சொன்னது கேட்டா இல்லையா?
ஏ, நான் தான் கேட்டேன்.
கேட்டா இல்லையா? நான் தாங்க சொன்னேன். இங்க வாங்க, உங்களுக்கு மைக் தெரியல, அது போங்க.
சரி
இப்ப சொல்லுங்க.
சொல்லுடா.
நான் சொல்லிட்டேன்ல.
என்ன சொன்ன?
நான் தானே சொன்னேன், நீங்க சொன்னீங்களா?
சரி, இதிகாசம் எத்தனை?
இதிகாசம் பன்னெண்டு இருக்கு.
இதிகாசம் வெறும் மூணு தான்டா.
எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியலன்னு சொல்ல பார்த்தேன்.
சரி, மூணு பேர் என்னன்னு சொல்லு.
ஆனா உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க, எனக்கு தெரியாதா? அப்படியா? உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க.
ராமாயணம், மகாபாரதம், சிவரகசியம். சரி சொல்லு.
சொல்லிட்டேன்ல. இப்ப நான் தான் சொன்னேன், நீங்களா சொன்னீங்க? யாரை கிறுக்கனாக்க பாக்குறீங்க? என்ன கிறுக்கனாக்கிறீங்களா? நீங்க எங்கிட்ட வாங்க, வாங்க அங்கிட்டு.
டேய், சொன்னது நாடா?
சொன்னது நானுங்க. நான் அப்புறம் டென்ஷன் ஆயிருவீங்க. சொல்லு மாப்பிள்ளை.
ராமாயணம், மகாபாரதம், சிவரகசியம் சொல்லிட்டு.
ராமாயணம், மகாபாரதம், இந்த நான் என்ன சொல்லிட்டேன்ல? நான்
டேய், நான் சொன்னதுக்கு அப்புறமா தான் திருப்பி சொல்றா.
நான் சொன்னேன் இல்லைங்க, நீங்க சொன்னீங்க. ஆறாம் மாதிரி.
சரி, ராமாயணத்தை எழுதுனது யாரு?
ஆ சரி, ராமாயணத்தை எழுதுங்க. அதான் நான் கேட்கிறேன்ல, சொல்லுங்க.
ஏ, கேள்வி கேட்டா நீ எப்படா கேட்ட?
நான் கேள்வி கேட்கிறேன் உங்கள்கிட்ட. அதான் கேட்டேன், ராமாயணத்தை எழுதுனது யார்? நான் தான் கேட்டேன்ல, சொல்லுங்க.
சரி, கம்பர் எழுதினார். சரி இரு, கம்பர் எங்க பிறந்தார்
கம்பர் எங்கே பிறந்தார்?
சொல்லு.
அதான் கேட்டேன்ல, சொல்லுங்க.
என்ன கேட்ட?
அதான் கேட்டேன்ல, கம்பர் எங்க வந்தாருன்னு
ஏ, கம்பர் எங்க பிறந்தா நான் தான்ப்பா கேட்டேன்.
நான் கேட்டேன்ப்பா.
இல்லடா,
தண்டமா
கம்பர் பிறந்தது தேரெழுந்தூர்.
சொல்லுங்க. நான் சொல்றேன்.
சரி, கம்பர் எங்க இறந்தார்?
கம்பர் எங்கே இறந்தார்?
சொல்லு.
அதான் கேட்டேன்ல.
டேய், கேள்வி நாடா.
நாங்க ஆரம்பிக்கிறாங்க.
டேய்,
எனக்கு டென்ஷன் ஆயிரும்.
கம்பர் எங்க பிறந்தாருன்னு கேட்டது நான்.
நான் தான் கேட்டேன். அதை சொல்லிட்டியே,
தேரிழந்தூர்.
தேரந்தூர் அதை சொல்லிட்டேன்ல.
கம்பர் எங்க செத்தாரு?
அதே கம்பர் எங்கே இறந்தார்? கம்பர் செத்துட்டாரா?
டேய்
ஐயோ ஐயோ ஐயோ, என் சாமி, என் சாமி.
டேய் டேய்,
ஐயோ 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 ஐயோ, ஐயோ ஐயோ, கம்பரு செத்து விட்டாரே வீட்டுல உழுதோ.
டேய் டேய்
கம்பரு செத்துட்டாரா செத்துட்டாரா? ஐயோ, நான் போன வாரம் தானே கட்டி காய் கொடுத்து செத்துட்டாரு செத்துட்டாரு.
டேய் டேய் டேய்
கம்பரு செத்து போயிட்டாரு செத்து போயிட்டாரு.
டேய் டேய் எங்கடா போற? அடே
ஐயோ, போன வாரம் தானே கட்டி காய் கொடுத்து
எங்கடா போற?
ஐயா கம்பரு செத்து போயிட்டாரு. எந்திரிச்சா ஏ கம்பரு செத்து போயிட்டாரா பெரியாயே, நானே அளவுக்கு போவோம்.
டேய் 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 டேய்
அத்தா செத்து போயிட்டாரா?
டேய் எங்கடா போற?
ஐயோ ஐயோ,
டேய் டேய்
நாங்க தான் அளவுக்கு போவோம்.
டேய் எங்க போற?
கம்பரு செத்து போயிட்டாரா?
அட கம்பர் பல வருஷம் ஆயிடுச்சுடா.
அளவு ஆகி போச்சு.
ஆமா,
ஐயா
என்னடா?
ஆயாலு ஆயாலு பச்சை புடவை கொசு அடிக்க. ஐயோ, நடு கூட்டத்துல யாரோ கட்டிய போட்டிருக்காங்களே. கம்பரு செத்து போயிட்டாரா? செத்து. இது என்னத்துக்கு ஓடுது?
டேய்
சாமி, கம்பர் இதுல போயிட்டாரா?
கம்பர் செத்துட்டாரா?
செத்து போயிட்டாரா?
சரி விடு.
கம்பர்.
உள்ள போய் மாலை எடுத்தான். டேய் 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 எங்கடா போற?
ஐயோ
டேய் டேய் விட்டாரு, வண்டி எடுத்து போயிடான் போல. கம்பர் செத்து பல வருஷம் ஆயிடுச்சுப்பா. கம்பர் பிறந்த ஒரு தேவை வந்துரு. கம்பர் எங்க இருந்தாருன்னா நாட்டரசன்கோட்டை பக்கத்துல உள்ள கருதிப்பட்டியில இருந்தாரு. அந்த ஊர்ல அவருக்கு ஜீவ சமாதி, அங்க சமாதி எல்லாம் இருக்கு.
ஐயோ,
டேய் டேய் என்னடா
கம்பரை செத்து போயிட்டாரோ? ஐயோ சாமி, ஏன் சாமி, நான் மாலை இதுல போறேன்.
கம்பர் செத்ததுக்கு நீ என்ன என்னடா பண்ண போறப்ப?
கம்பே போயிட்டாரா? ஏன் ஆயா உன் வீட்டுல விழுதோ?
டேய் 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 ஏன் ஏன் அடிக்கிற? சரி சரி விடு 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 சரி விடு விடு சரி விடு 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 சரி விடு சரி விடு.
கம்பரு செத்துட்டாரா?
ஏய்
கம்பரு செத்துட்டாரா?
சரி சரி விடுங்க, அதை விட்டுருங்க, மறந்துடுங்க. சரி திருக்குறள், சரி அதை விட்டுருங்க.
கம்பரு செத்துட்டாரா?
சரி
கம்பரு செத்துட்டாரா?
திருக்குறளை எழுதுனது யாரு?
யாரு?
திருக்குறள் எழுதுனது
கம்பரு
கம்பர் இல்லடா, அவர் இல்ல. திருக்குறள் எழுதுனது வேற ஒருத்தர்.
கம்பரு
டேய் திருக்குறள் எழுதுனது அடே கம்பர் இல்லடா, திருக்குறள் எழுதுனது யாரு?
கம்பரு செத்துட்டாரு. கம்பரு
ஆனா சண்டாள பாவி, அவர் செத்துட்டாரா? திருக்குறள் எழுதுனது யாரு?
கம்பரு செத்துட்டாரா?
சண்டாள பாவி, தெரியாதனமான வாங்கி கம்பரை பேசிக்கிட்டே விட்டேன். திருக்குறள் எழுதுனது அவர் எழுதுலடா, எழுதுனவர் யாராரு?
கம்பரு கம்பரு செத்துட்டாரா?
திருவள்ளுவர் எழுதினாரு.
அவரு செத்துட்டாரா? ஐயோ ஐயோ, நான் எங்கே போவேன்? நான் எங்கே போவேன்? நாங்களாம் எல்லாம் இளவுக்கு போவோம்.
எந்திரா முதல்ல.
அவரு செத்துட்டாரா?
ஆமாடா எந்திரா. கம்பர் செத்து பல வருஷம் ஆகுதுப்பா. அடே அவர் செத்து போன இடம் கருதிப்பட்டி.
கம்பரு செத்துட்டார். ஐயோ, கழுத பிடிக்கலையா செத்தாரு?
ஏய் வாய போட்டு வாய முகரைய பாரு, முகரை பேச.
ஐயோ,
சரி சரி, உன் நடிப்புக்கு நல்லா வாடகை கொடுக்கணும், விட்டுருக்கு போதும் போதும்.
thank you thank you.
சரி
காலைல கொண்டு போய் மாலை ஓட்டுவோம்டா.
சரி, உள்ள போனீங்கள கூட்டத்துக்குள்ள எத்தனை செருப்பு களவாண்ட?
சும்மா ஒரு நாலு ஜோடி அது பிஎம் வச்சிருக்காங்க.
எத்தனை கால் கொலுசு? எத்தனை கால் கொலுசு?
ஒரு ரெண்டு அது பச்சை மிளகா மூடி மறைச்சுக்கலாம்.
மணிப்பரிசு எத்தனை?
மணி பர்ஸ் நாலு கிலோ வந்து அது ரெண்டு ரூபா காசு உள்ள வளர்த்து.
சரி, சந்தோஷம், மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்,
வலது கால சாமி என்னமோ சொன்னீங்கல்ல,
வாழ்த்துக்கள், சந்தோஷம், மகிழ்ச்சி.
நீங்க ஒரு சாமி, நீங்க வந்ததுக்கு உங்களுக்கு மரியாதை பண்ணணும்.
ஆமாங்க.
நான் என்னடா என்னடா சேர பண்ணடா.
ஏ ஒண்ணு டேய் அதெல்லாம் வேணாம்டா. டேய்
நீங்க உங்களுக்கு நான் மரியாதை பண்ணணும் சாமி. உட்காருங்க சாமி, உட்காருங்க சாமி, உட்காருங்க சாமி.
வேணாம்டா, வேணாம்டா.
உங்களுக்கு மரியாதை உட்காருங்க சாமி. உங்களுக்கு குடிக்க தாகமா இருக்கு, தண்ணி விட்டாரு.
டேய் எனக்கு தண்ணி வேணாம்டா,
நீங்க உட்காருங்க சாமி, மரியாதை பண்ணணும் நான். உட்காருங்க சாமி.
தண்ணி வேணாம்டா. டேய்
சரி, கட்டிங் கொண்டாருங்க.
எல்லா ஓட்ட போடுறானோ.
உட்கார சாமி. இல்ல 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 சாமி, தண்ணி அடிக்க, தண்ணி அடிக்க.
தண்ணி சாப்பிட மாட்டேங்க.
இல்ல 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 கொஞ்சம் குடிங்க. இவ்வளவு தூரத்தை வந்திருக்கீங்க, தா தாகமா இருக்கு சாமி, தாகமா இருக்கு,
இருடா.
கொஞ்சமா குடிங்க, தாகமா இருக்கு. ஓ இல்ல ரொம்ப நேரம்
மெதுவா சீக்கிரம் குடிக்குது.
ஒரு மனுஷனுக்கு தாகம் எப்ப ஏற்படும்னா தன்னா வறட்சியாக இருக்கும்போது தாகம் ஏற்படும். ஏய் என்னடா உனக்கு இப்படி வேர்த்திருக்கு?
நம்ம வயிற்ற குடுங்கி இருக்கு.
டேய்
சாமிக்கு பனி கூட உடச்சு வச்சு
டேய் முகரே பாரு, முகரே.
சாமி உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க சாமி.
டேய் வேணாம் வேணாம் வேணாம்டா. டேய் வேணாம்டா. டேய் டேய் வேணாம்டா, சும்மாடா.
சாமி மரியாதை சாமி, உட்காருங்க, உட்காருங்க சாமி, உட்காருங்க சாமி.
டேய் வேணாம்டா.
ஊர் பொதுமக்களே, நம்ம ஊர்ல விநாயகர் கோயில் இல்லைன்னு கவலைப்படாதீங்க. விநாயகர் சாமி இருக்கு.
முகரே பாரு, முகரே.
இல்ல சாமி நல்லா இருந்துச்சு சாமி.
இங்க வாடா.
சொல்லுங்க.
நீ கதையே மாத்தி விட்டுறது போல. அடுத்த கால் அடுத்த கால் யார் இருக்காங்க?
அடுத்த காவல என்ன யாருன்னு கேட்டீங்களா?
சொன்னீங்களே வீரத்தேவன்னு.
யாரும் சொன்னீங்க?
இல்ல, அதான் சொன்னீங்களே.
நான் வீரத்தேவன்.
சரி, அடுத்த கால்ல யாரு?
அடுத்த காவல ரெண்டு பேர். ஒண்ணு எனக்கு உடன் பிறந்தது, இன்னொன்னு என் கூட பிறந்தது.
கூட பிறந்ததுன்னா என்ன, உடன் பிறந்ததுன்னா என்ன?
கூட பிறந்தது என்றால் என் கூட கூட பிறந்தது, என் கூட நான் கூட.
ஓ சரி, அந்த பெண்மணியை அழைத்து வாருங்கள், ஆசி கூற வேண்டும்.
அரே காசு கொடுக்குறீங்களா?
அழைத்து வாருங்கள், ஆசி கூற வேண்டும்.
ஆசை கூட வேணும். சரி, நான் அழைச்சிட்டு வரேன்.
கூட்டி வரீங்களா?
நான் கூட்டியா ஆ கூட்டியாந்து விடுறேன்.
கூட்டி கொண்டாங்க.
காசு ஒரு ஐம்பது ரூபா கொடுங்க. அதில் பெட்ரோல் போட. டுமுக்கு வாடா டுமுக்கு. சாமி தொந்தரக்கு வாசிக்க சாமி, சாமி தொந்தரக்கு தொந்தரக்கு வாசிக்க சாமி. அப்ப அதில் வாசிக்கிறாரு. அப்படி இப்போ பொறுமையா பூசு போடாம அப்படி உட்காந்து ஊர் காவலர் வந்துட்டாரு. படா படா டுமுக்கு. இந்த படத்திற்காகலாம் கொஞ்சம் போடுவாங்க ப்ளீஸ். யாரை பார்த்தியா மாமாங்கிற
வாயத்தோட
குளுக்கோஸ் பண்றேன். வாடா டுமுக்கு. அவர் வாசிக்க மாட்டாங்க.
ஏற்கனவே அவனுக்கு லூசு பிடிச்சிருக்கு, பார்த்து நடந்துக்கமா.
கம்பரி செத்துட்டாரா செத்துட்டாரா இதை கொடுல.
எதடா ஒண்ணு ஆப்படாதடா டேய், நீ நினைக்கிற மாதிரி இல்ல.
கீதா கீதாம வரப்பே தெரியல காந்த புரியல.
சரி சரி சரி
எதை நீ
ஓப்பாரி வச்சு கொடுக்குறேன்.
சரி சரி சரி.
எதுக்கு கூப்பிட்ட?
நம்ம இடத்திற்கு விநாயகர் வந்திருக்கு.
நீ ஏன்டா அழுகுற?
நம்ம இடத்திற்கு நாரத மகரிஷி வந்திருக்கிறார்.
பூச்சாண்டி பூச்சாண்டி
பூச்செண்டு பூச்செண்டு.
பூச்சாண்டி பூதம்
ஏ அவர் வந்து ஒரு நசுக்கு நசுக்கு நேரம் சொத்து போயிட நீ அப்படி சொல்லக்கூடாது.
அதுதான் பூதம்.
சாமியை கூப்பிடணும்.
சாமி கும்பிடுவோம். ஆத்தா மாரியாத்தா எம்பெருமானே ஈஸ்வரா பரந்தாமா பரம்பொருளே.
விளங்காத முண்டடா, அப்படி கும்பிடக்கூடாது.
நீ ஏன்டா அழுதுருக்க?
அழுதனா சாமிக்கு பனிப்படம் உடஞ்சு என் முகரில் தெரிஞ்சிருச்சு.
சாமிக்கு சாமிக்கு உடஞ்சிச்சா?
பனிக்கூடம் உடச்சு சுள்ளீர்னு அடிச்சிச்சு.
என்ன நடந்துச்சு?
சுள்ளீர்னு. சரி சாமியை கூப்பிடணுமா? வாங்க சாமி. ஒரு நேரம் கவுச்சடி.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி பழிக்கவில்லை.
இந்த பொம்பளைய ஆசைப்பட்டு வலிக்கு விழலாமா? மாமா
பொம்பளைக்கு காத்துப்பட்டு
பழிக்கவில்லை.
நாரதர் முதல் முறையாக நம்ம ஊரில் கற்பழிக்கப்பட்டார்.
ஏய், ஏன் சாமி எங்கள்கிட்ட பேச மாட்டாரா?
அவர் பேச ஆரம்பிச்சாருன்னா சொத்து வேண்டியெல்லாம்
ஆடி பாடி வரவேற்பது குல பண்பு.
யாரு பாடி
ஆட்டம் பாடி பாட்டு பாடி வரவேற்பது எங்க குல பண்பு சாமி.
வரவேற்பு உங்களுக்கு வாழ்த்துக்கள். பல்லாண்டு காலம். ஆமா, அடுத்த காலம் யார் இருக்காங்க?
அடுத்த காலம் எங்க அம்மா வள்ளியம்மா தாராளமா.
அழைத்து வருவாங்க.
வள்ளிக்கண்ணு.
ஜானகி தேவி ராம.